பேர் சொல்லும் பிள்ளைம்பாங்கல்ல, அது என்னை விட என் தம்பிக்கு நல்லா பொருந்தும். என்னன்னா அவன் பேரே ஹரிகேஷ், எங்க ஊர் பேரு அவன் வந்துடுது.
பேரு ஹரிகேஷ்.
பேர் சொல்லும் பிள்ளைங்கிறது என்னை விட என் தம்பிக்கு நல்லா பொருந்தும்.
எல்லாருக்குமே வழிகாட்டி அவங்களோட அப்பா தான். நீ இப்படி நடக்கணும், இப்படி ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு எல்லாருமே கைட் பண்ணுறது அவங்க அப்பா. ஸோ என் அப்பா எனக்கு மட்டும் வழிகாட்டி இல்லாமல் கோடானு கோடி மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கார். அதுக்கு இத்தனை பேர் பாராட்டுறாங்க. அதோட சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
அம்மா, அவர்கிட்ட நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம்.
எல்லாமே கேட்டதை கொடுத்துட்டாரு. இனிமேல் எனக்கு என்ன இருக்குது கேட்கறதுக்கு?
I love you. நாற்பத்தஞ்சு வருஷமாக இதானே சொல்லிட்டு I love only you.
என் லைஃப்ல மறக்க முடியாத ஃபிஃப்த்து செப்டம்பர் இது. என் அப்பாவுக்கு அடுத்து ஃபிஃப்டியத் வெட்டிங் டே வரப்போ கூட இந்த மாதிரி ஒரு இது அமையுமான்னு தெரில சுச்சுவேஷன்.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. R L handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் S K M Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number one Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. R M D Group of Hospitals. We add life to days, not days to life.
ஐயா, உங்களுக்கு ஆயிரக்கணக்கான கடிதங்கள் மக்கள் கிட்டேருந்து வந்து எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு தினம் தினம், இன்னைக்கு கூட காலையில பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கடிதம் வந்திருக்கும். ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த கடிதத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த கடிதத்தை உங்களுடைய அனுமதியோட நான் படிக்கலாங்களா ஐயா? நானே படிக்கவா? வணக்கம். இந்த உலகத்திற்கு என்னை அறிமுகம் செய்த என் உலகமே, பல கரங்கள் பார்த்து என் கரம் பிடித்து உயர்த்திய என் தெய்வமே, நீங்கள் எனக்கு செய்தது பல. அன்பு கொடுத்தாய், அறிவு கொடுத்தாய், அடையாளம் கொடுத்தாய். இன்று நான் நிற்பது என் நிழலில் மட்டுமல்ல, உன் நிழலிலும் தான். நான் என்ன புண்ணியம் செய்தேன் உங்கள் மகனாக பிறப்பதற்கு? ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உங்கள் மகனாக நான் பிறக்கும் வரத்தை இன்றும் வேண்டுவேன், என்றும் வேண்டுவேன். நீங்கள் யார் எனக்கு? வழிகாட்டியா, நண்பனா, தந்தையா, இல்லை குருவா அப்படின்னு கேள்வியோட முடிச்சிருக்காங்க இந்த கடிதத்தை. இந்த வேலையை யார் செய்திருப்பாங்க ஐயா?
அதை எழுதியிருக்கிறத பார்த்தா என்னுடைய மகன் மாதிரி இருக்கு.
மகன் அல்ல, மகன்கள் இருவருமே சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. மேடைக்கு அழைச்சிடலாமா அவங்கள?
கண்டிப்பா கூப்பிட்டே ஆகணும் அவங்க ரெண்டு பேரையும்.
நம்ம வந்து காலத்தை வென்றவன் நிகழ்ச்சியில அப்பாவை பெருமைப்படுத்தி எல்லா தரப்பினரும் வந்து பேசிட்டு போனாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த தருணம்?
ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா வந்திருக்கிறவங்க எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள். அந்த துறையில் அவங்கள விட யாரும் பெஸ்ட் இல்லைங்கிற மாதிரிலாம் சில பேர் வந்திருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாக்கியராஜ் சார் சொல்லலாம், அப்புறம் chitra lakshmanan சார், இப்படி எல்லாருமே. டி கே மூர்த்தி சார் நூற்றி ரெண்டு வயசுக்கு மேலே வாழறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அவர் அன்றைக்கி பண்ணியிருக்கிற சாதனைகள் பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து ஜாம்பவான்கள். எல்லாரும் என் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸு, எஸ்வி சேகர் சார் மாதிரி சில பேர்லாம் என் அப்பாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷமோ நாற்பது வருஷமோ ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு திக் பாண்டிங். இது அதுவும் செப்டம்பர் ஃபிஃப்த்து என் அம்மா அப்பாவுக்கு வந்து நாற்பத்தி ஐந்தாவது திருமண நாள். இன்னைக்கு டீச்சர்ஸ் டே, ராதாகிருஷ்ணன் சாரோட பர்த்டே, வாமனாவதாரம் நடந்த நாள், இப்படி பல இது இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்குங்கிறது உண்மையில் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவர்கிட்ட
என் லைஃப்பில் மறக்க முடியாத ஃபிஃப்த்து செப்டம்பர் இது.
இல்ல
ஆமாம், என் அப்பாவுக்கு அடுத்து ஃபிஃப்டியத்து வெட்டிங் டே வரப்போ கூட இந்த மாதிரி ஒரு இது அமையுமான்னு தெரில சுச்சுவேஷன்.
ஓகே, நானும் கொஞ்சம் நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கேன். அதுல வந்து அரைகுறை வச்சுக்கோங்க. அஞ்சாம் நம்பர் வந்து ரிலேட்டடான பீப்புள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லை சார், ஆமாம் தானே? அஞ்சு வந்து பக்கத்தில் எல்லாத்தையும் சேர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. உங்க அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு. சின்னவர்கிட்ட, ஹரிகேஷ் கிட்ட. ஹரிகேஷ், அப்பா வந்துட்டு வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஹாப்பியா இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் இன்னைக்கு.
ஏன் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லணும்னா, ஏன்னா எல்லாருக்குமே வழிகாட்டி அவங்களோட அப்பா தான். நீ இப்படி நடக்கணும், இப்படி ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு எல்லாருமே கைட் பண்ணுறது அவங்க அப்பா. ஸோ என் அப்பா எனக்கு மட்டும் வழிகாட்டி இல்லாமல் கோடானு கோடி மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கார். அதுக்கு இத்தனை பேர் பாராட்டுறாங்க. அதோட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது?
கண்டிப்பா கண்டிப்பா. அப்பா வந்து ஃப்ரெண்டாகவும் தோழனாகவும் ஹீரோவாகவும் எல்லா விதமாகவும் இருக்கலாம். ஆனால் குருவா இருக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, டீச்சர்ஸ் டே அன்னைக்கு எக்ஸாக்ட்லி அவர் குருவா நீங்க பாவிச்சிருக்கீங்க இல்லையா ரெண்டு பேருமே.
அதுவும் டீச்சர்ஸ் டே இன்னைக்கு வந்திருக்கு, அதான் அதையும் சொல்ல வந்தேன்.
ஸோ அந்த தருணம் எப்படி இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப அருமையான தருணம் இது. குருங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கூனா இருட்டு, ரூனா அதை விளக்குபவர். இருட்டிலிருந்து விளக்கி நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு போவர் தான் குரு. அதுதான் குருங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். இப்போ எல்லா பசங்களுக்குமே அவங்க அப்பா வந்து குரு, பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறவர் தான். ஆனால் என்னுடைய அப்பா என் தம்பி சொன்ன மாதிரி எங்களுக்கு மட்டும் இல்லாமல் பல லட்சம் பேருக்கு வழிகாட்டுற ஒரு குருவாக இருக்காருங்கிறது உண்மையில் ஒரு பெருமையான விஷயம். அண்ட் இன்னொன்று, பேர் சொல்லும் பிள்ளைம்பாங்கல்ல, அது என்னை விட என் தம்பிக்கு நல்லா பொருந்தும். என்னன்னா அவன் பேரே ஹரிகேஷ்,
பேரு ஹரிகேஷ்.
ஹரிகேஷ்
ஆமா ஆமா ஆமா.
Harikesanallur Venkataraman, எங்கள் ஊர் பேர் அவன் வந்துடுது. இன்னொன்று, எங்கள் அப்பாவோட மேட்ரிமோனிலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் அழகாக பார்த்துக்கிறது, மேனேஜ் பண்ணுறதுங்கிறது அவன் தான். ஸோ அந்த பேர் சொல்லும் பிள்ளைங்கிறது என்னை விட என் தம்பிக்கு நல்லா பொருந்தும்.
அடடா, அப்பாவை விட்டு தராத பிள்ளை இப்போ வந்து தம்பியை விட்டு தராத அண்ணனை நம்ம இந்த மேடையில பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அண்ணன்
அப்பா கிட்ட நீங்க கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி.
வெளியில இருந்து மக்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்பா கிட்ட நிறைய கேள்விகள், அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்குறேன். ரொம்ப பர்சனலாக இல்லை.
இல்லை அப்படி எல்லாம் யூஸ் ஆகாமே இல்லை. சாப்பிட்டாச்சா மாத்திரை போட்டாச்சான்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அதனால அப்படி யூஸ்ஃபுல்லாக
இப்பயும் அதே தான் இல்லை?
இப்போ அதுதான்.
இது ஓகே. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பாண்டடாக இருக்கீங்க. அண்ணன் அப்பாவும் சரி, அப்பாவை பார்த்துக்கிறதுலையும் சரி, குருவாவும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாவும் சரி, விட்டு கொடுக்காம நீங்கள் நிறைய இருக்கீங்க. அப்பா அப்பா அப்படின்னாவே வந்து எல்லாமே அடங்கும் இல்லையா? எல்லாத்தையும் பார்த்துக்கிறது அவர் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு நம்மளை கையில் தூக்குறப்போ எப்போ நம்ம வந்து முத்தம் வாங்கணுன்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அந்த முதல் முத்தம்ன்றது வந்து அப்பா கிட்டேருந்து வர்றதுன்றது அரிது. அம்மா கிட்டேருந்து நிறைய கிடைக்கும் குழந்தைங்களுக்கு, அப்பா கொடுக்குறதுன்றது அரிது. அது எப்போ கிடைச்சதுன்னு உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளும் இங்கே இருக்கீங்க, முத்தா முத்துக்கு முத்தா. ஸோ அவங்க ரெ அவங்க ரெண்டு பேருக்கும் ஐயா வந்து ஒரு முத்தம் கொடுத்து அவங்களுக்கு வந்து உங்கள் அன்பு காட்டினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் இந்த நிகழ்ச்சியில்.
ஒரு ஆண் வந்து பிறந்ததிலிருந்து வளர்ந்து எத்தனையோ பதவிகள் வந்து வேலை சார்பாக வந்து வகிக்கலாம். ஆனா அவங்க நெஞ்சார மனசார இந்த பதவிக்காக ஏங்கக்கூடிய தருணம் அப்படின்னா தந்தை அப்படின்ற அந்த பதவிக்கு தான். ஏன்னா தன்னலத்தை மறந்து தன் பிள்ளைகளுக்காக வாழக்கூடிய நாள் அன்றிலிருந்து தான் ஆரம்பம் சொல்லலாம். அப்படிதான் ஐயா வந்து இரண்டு பிள்ளைகளுக்காக மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய கோடான கோடி பிள்ளைகளுக்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு தந்தையினுடைய பாசத்தை இந்த மேடையில பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்வா இருந்தது இல்லையா முரளி?
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அப்பாக்கான வந்து ஒரு விழா மட்டும் இல்லை இல்லையா, காலத்தை வென்ற மட்டும் இல்லை, குடும்பத்துக்கே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்றத நான் இன்னைக்கு நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா
ஸோ வந்து ஃபேமிலியாக வந்து இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனும் நம்ம கொண்டாட போகிறோம். அவங்களோட நாற்பத்தி ஐந்தாவது திருமண நாளை வந்து நம்ம இங்கே சிறப்பிக்க போகிறோம் அவங்களுக்கு.
ஆமா, கீழே இருந்து எவ்வளவு நேரம் தான் அவங்களும் ரசிப்பாங்க.
ஆமாம், இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள மட்டும் தெரியும். ஏ நான் இல்லைன்னா வந்து இவங்கெல்லாம் கிடையாது.
குடும்பத்தோட இணையணும் இல்லையா?
ஒரு ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் வந்து ஒரு பெண் இருக்காங்க அப்படின்றது வந்து அவங்க ஸ்ட்ராங்காக உட்காந்து அழகா லக்ஷ்மி கடாட்சியமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
I love you. நாற்பத்தஞ்சு வருஷமாக இதானே சொல்லிட்டு இருக்கேன். I love only you.
எனக்கு வந்து ஒரு விஷயம் கேட்கணுன்னு இருக்கு. டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே ஐயாவோட வந்து குரலை கேட்காம இன்னைக்கு சந்திராஷ்டமா அந்த அஷ்டமா இந்த அஷ்டமான்னு கேட்டு தானே வந்து முடிவு பண்ணுறாங்க இல்லையா? உங்ககிட்ட கேட்டு என்ன முடிவு பண்ணுவார்?
என்கிட்ட எல்லாமே சொல்லிடுவார், வெளிப்படையாக வெளிப்படையாக எல்லாமே சொல்லிடுவார்.
அப்படியா?
எது பண்ணாலும் பண்ண போகிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன்.
சரி, எல்லாம் சூப்பர்.
நானும் அதுக்கு தடை செய்ய மாட்டேன்.
அவருக்கு அவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
அவரோட நல்குணம்.
நல்குணம். அப்படியா? உங்களுக்கு அவங்க கிட்ட பிடிச்ச விஷயம்?
பொறுமை.
எல்லா பெண்மணிகளும் பொறுமை தான் இல்லை, எல்லா வந்து மனைவிகளும் இல்லையா? So happy. அம்மா, அவர்கிட்ட நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம்?
எல்லாமே கேட்டது கொடுத்துட்டார். இனிமேல் எனக்கு என்ன இருக்குது கேட்கறதுக்கு?
அச்சோ, so sweet, so sweet, தேங்க்யூம்மா.
கேட்டதெல்லாம் கொடுக்க வாங்க இது பண்ணாமே கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன கேட்கறதுக்கு இனிமேல்? எனக்கு அவரோட ஆயுஸ் நிறையா இருக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பாக இருக்கும். அப்படியே
இல்லை, இவ்வளவு நாள் நம்ம ஐயா பேசி தான் கேட்டிருக்கோம். அம்மா இவ்வளவு சிறப்பா பேசுவாங்கன்றதை இன்னைக்கே பார்க்குறோம்.
எனக்கு பயம், மேடையில் வந்து பேசுறது பத்தி கை காலெல்லாம் உதறுது.
ஐயோ, ரொம்ப அழகா பேசுறீங்க. ஐயாவை எப்படி கூப்பிடுவீங்கம்மா நீங்க?
என்ன அப்படிதான் கூப்பிடுவேன்.
என்ன
என்ன
என்னதான் என்ன
என்ன
என்னன்னா
என்ன என்னன்னு கேட்கக்கூடாது. என்ன என்ன கடலெண்ணையா நல்லெண்ணையான்னு கேட்கக்கூடாது.
அதுதான் கேட்க வந்தேன், ரொம்ப
நான் என்ன
ஆஹா
கிரிஞ்சா போயிடுமோன்னு நினைச்சேன் நான்.
இல்லை என்ன அப்படிதான்.
என்ன
என்னவர் அப்படின்னு
என்ன வர சுருக்கி என்ன.
என்ன நீங்க நீங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க?
நீங்க என்ன கூப்பிடுவீங்க?
அவ்வளோ நான் பேர் சொல்லிதான் மைதிலின்னு தான் கூப்பிடுவேன்.
என்னென்ன அப்படிம்பீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் மைதிலி தான். சிம்பிளி மைதிலி, சிம்பிளி.
ஐயா வெறும் மைதிலி தானுங்களே. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த தருணத்தை நீங்க என்னைக்குமே மறக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி குழந்தைகளா மாறி நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்டோம். அவங்களுக்காக ஒரு அன்பு பரிசு. இந்த திருமண நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு, தம்பதிகளுக்கு ஒரு தம்பதியர் சார்ந்த ஒரு அன்பு பரிசு, மடிசாரும் வேஷ்டியும் பாரம்பரியமா நம்ம பரிசாக வந்து கொடுக்கிறோம். உங்களுடைய அன்பை கைத்தட்டல் மூலமா அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. R L handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் S K M Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number one Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. R M D Group of Hospitals. We add life to days, not days to life.